ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களில் ஒருத்தியாக பாரதி வரதராஜன். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு புத்தகம், நம்ம எல்லோருக்குமே தேவைப்படக்கூடியது இது மனோசக்தி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க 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 நம்மளோட மனம் சார்ந்த அதற்கு தொடர்புடைய அனைத்து அந்த மனம். ஏன்னா நம்மளுக்கு வந்து மனம்தான் நமக்கு எல்லாத்துக்குமே காரணம். நம்ம எப்படி இருக்கணும்னு நம்ம முடிவு பண்ணுறது முதற்கொண்டு எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய மனம். அந்த மனசை நம்ம எப்படி வச்சுக்கிட்டோம்னா நாம் உயர் பதவி வந்து அடையலாம், நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வந்து அடைஞ்சிக்கலாம் அப்படின்றத பற்றின புத்தகம் இது, நம்ம எல்லாருக்குமானது. வாங்க, இதோட முதல் பகுதி என்னன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். இதோட முன்னோட்டமும் நம்ம பார்த்துருக்கோம். இதோட முதல் பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம சக்தியே மகா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஹெட்டிங், பார்க்கலாம் வாங்க. அதாவது அமானுஷ்யம் அப்படின்ற ஒரு இது வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, உலகம் பூராவுமே வந்துட்டு அமானுஷ்யத்து மேலே ஏதோ ஒரு இடத்துல அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே பார்த்தோம், அங்கே பார்த்தோம், நடந்திருக்குது, இல்லை ஒருத்தர் சொல்லி கேட்டிருப்போம், நிறைய பேருக்கு நம்ம லைஃப்லேயே நடந்திருக்கும், நம்ம எதிர்பார்க்காம இருந்திருக்கோம். இது வந்துட்டு எல்லா உலகம் முழுக்க எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருக்கக்கூடியது. அதை அந்த அமானுஷ்யம் மாதிரியே இந்த ஆத்ம சக்தி அப்படின்றக்கூடிய அந்த மகா சக்தி நம்ம எல்லாருக்குள்ளுமே இருக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனசாட்சி, நம்மளோட ஆன்மா. நம்ம எது வேணாலும் நம்ம பேர் வந்து வச்சுக்கலாம். எல்லாருமே நம்ம நல்லவங்க தான். யாருமே வந்து சூழ்நிலைக்காக வேணால் மாறிடுவாங்களே தவிர்த்து எல்லாருமே வந்துட்டு கடவுள் தான். நமக்குள்ளே தான் அந்த கடவுள் இருக்கார். கடவுளோட அந்த உள்ளார்ந்த அந்த அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள், அதாவது உள்கடை. நம்மளுடைய உள்ள செல்ல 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 அந்த கடவுளை, அந்த ஆத்ம சக்தியை, மகா சக்தியை வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு உணரலாம். இதுதான் வந்துட்டு இந்த புத்தகத்தோட ஒரு உள்கருத்து. ஒரு சின்ன ஒரு வேர்டோடு வந்து ஸ்டாப் பண்ணோம்னா இதுதான் இது. அந்த உள் மனத்தில் இருக்கக்கூடிய மனசாட்சி, ஆன்மா, இதை வந்து நம்ம தட்டி எழுப்புறது மூலமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்துட்டு நம்ம கைக்குள்ளே நம்ம கொண்டு வந்துடலாம். இதுதான் இதோட உள் அர்த்தம். இந்த மனோசக்தியானது எல்லாருக்குள்ளேயுமே வந்துட்டு தூங்கிட்டு இருக்குதான்னு சொல்லணும். அந்த தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மனோசக்தியை நம்ம வந்து தட்டி எழுப்புறது மூலமாக அந்த உணர்வு பூர்வமான ஒரு அந்த ஆன்மாவை நம்ம வந்துட்டு பார்க்கலாம். நாம் அதுக்கிட்ட நம்ம பேசலாம், நம்மக்கிட்ட நம்ம பேசுகிறது தான். அதே மாதிரி நம்ம இந்த உலகத்தில் வந்துட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம சாதிச்சுக்கலாம். அடுத்தவங்களுக்கு என்ன நல்லது வேணுனாலும் நம்ம வந்து பண்ணலாம். அது எப்படி, அது என்ன பண்ணோம்னா வந்துட்டு அது வெளியே கொண்டு வரலாம். இது மாதிரி நிறைய வழிமுறைகள் வந்துட்டு இருக்குது. அதில் சின்ன சின்ன ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வந்துட்டு இன்னும் சயின்டிஃபிக்கலாக வந்துட்டு இதை இன்னும் வந்து யாரும் டச் பண்ணல. இன்கேஸ் சயின்டிஃபிக்கலாக டச் பண்ணி இருந்தாங்க அப்படின்னா நிஜமாலுமே இப்போ இருக்கக்கூடிய அந்த அறிவியல் ஞானத்தை விட, அதாவது கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா நிறைய விஷயம், அதை விட இன்னும் அதிகமான கண்டுபிடிப்புகளும் வந்திருக்கலாம். இன்னும் உலகம் வந்துட்டு இன்னும் வேறு மாதிரி, அதாவது இன்னும் 100 வருஷம் கழித்து எப்படி இருக்க போகிறோமோ அந்த லைஃப்பை நாமளே நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதுதான் இந்த ஆத்ம சக்திக்கு உண்டான பவர். இந்த பவரை நம்ம வந்து எடுக்கிறது மூலமாக, நம்ம உடல்லேருந்து எடுக்கிறது மூலமாக நம்மளோட வாழ்க்கையை வந்துட்டு நம்மளோட விரல் நுனியில் நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். ஏன்னா கம்ப்யூட்டரை விட வெரி பவர்ஃபுல் டூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மூளை தான். ஸோ அந்த மூளையை யோசிச்சு பாருங்கள், தூங்கிக்கிட்டு இருக்குது. அது நம்ம தட்டி எழுப்ப போகிறோம். நமக்குள் நாம் உள் செல்லும் போது, அதாவது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இதில் தியானம் இருக்குது, பிராணாயாமா இருக்குது, இது மாதிரி நிறைய இருக்குது, வாசி இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இதில் ஏதோ ஒன்றத்தை கொண்டு நம்ம உள் செல்ல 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 நம்மளோட லைஃப் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஆன்மாவை கண்டுபிடிச்சி அதுக்குண்டான அந்த வழிமுறை காட்டுறதுல அந்த ஆன்மா நமக்கு வந்து வழிகாட்டும். ஸோ நம்மளோட லைஃப் எந்தளவுக்கு நம்ம டியூன் பண்ணி சூப்பராக வாழலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்னென்னா இதுக்கு வந்து அகெயின்ஸ்டாக தான் பேசுவாங்க, இது மாதிரி ஒன்றுமே இல்லவே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், நிஜமாலுமே வந்துட்டு அது எல்லாம் ஒத்துக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயத்தில் தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த கவனம் செலுத்துகிறோம். ஆனால் நாளைக்கு எப்படி இருக்க போகிறோன்றது இன்றைக்கே முடிவு பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறை தான் இது மாதிரியான ஆத்ம சக்தியை வந்துட்டு கண்டுபிடிக்கிறது. இது ஒவ்வொருத்தருக்கும் உடனேவும் நடக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சும் நடக்கலாம், ஒரு சிலருக்கு நடந்துக்கிட்டும் இருக்கலாம். ஓகே, அதாவது நம்ம இதை கண்டுபிடிச்சிட்டோம்னா இதுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை, அதாவது கடந்த அந்த 4 தலைமுறையை நம்ம பார்க்காத ஒரு விஞ்ஞான வளர்ச்சியாக இருக்கட்டும், உலகம் இன்னும் முன்னேறக்கூடிய இதுவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு நடக்கும். இந்த மகாசக்தி வந்துட்டு என்னென்னா நிறைய பேர் வந்துட்டு அது ஒரு இதுவாகவே எடுத்துக்காமல் விட்டுறது. இதில் தான் வந்துட்டு பெரிய ஒரு தவறே வந்து இருக்குது. ஏன் இது வந்து நம்மளோட சாபக்கேடு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் இது வந்து நம்ம அந்த கையில் எடுத்துக்கிட்டு நம்ம இதுக்குள்ளே நம்ம இறங்கும் போது உலகம் நம்ம கைக்குள்ளே இருக்குன்றது நம்ம மறுக்கவே முடியாத ஒரு உண்மை இது. இதை வந்துட்டு அந்த நாளில் வந்துட்டு, அதாவது ராஜாக்கள் இருக்கிற காலத்தில் சொல்லும்போதே ராஜாக்களே நிறைய பேர் வந்து இதுக்கு எதிராக தான் வந்து இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு அந்த காலத்து இது, இதெல்லாம் எதுக்கு, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை நம்ம கையில் எடுத்திருந்தோம்னாலே இன்றைக்கி நம்மளுடைய உலகம் வந்துட்டு வேறு மாதிரி இருந்திருக்கும். நம்மளோட உள்ளங்கை அளவில் தான் நம்மளோட உலகம் வந்து இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்கள், அந்த நாளில் வந்துட்டு ஒரு முனிவரோ சித்தரோ வந்துட்டு இன்னொருத்தரை வந்து கான்டாக்ட் பண்ணால் எப்படி பண்ணியிருப்பாங்க? புறா இருந்திருக்குமா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ அந்த சூட்சுமமான இதுவில் தான் போய் அவங்க பார்த்துருப்பாங்க. அது மாதிரியான இதுவு தான் வந்துட்டு இப்பயும் நம்ம வந்து பண்ண போகிறோம். நமக்கான அந்த லைஃப் வந்துட்டு எப்படி அமைச்சிக்கலாம், நம்ம வந்து ரொம்பலாம் யோசிக்கவே வேண்டாம். நமக்கான லைஃப்பை நம்ம எப்படி அமைச்சிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்த்துக்க போகிறோம். அதாவது இது மாதிரி அந்த மகாசக்தியை பற்றி இப்போ இல்லைங்க, நம்ம ஏன்னா இது வந்து நம்ம ஊரில் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக யாரும் ஒத்துக்கவே மாட்டாங்க. வெளிநாட்டில் அந்த ஏதென்ஸ் அந்த ஒரு நகரத்தில் வந்துட்டு தத்துவ ஞானி வந்து சாக்ரடீஸ் வந்து இருந்தார். அவர் வந்து மக்களுக்கு போதிச்சது, ஏன்னா வந்து தத்துவ இது வந்து அதிகமாக சொல்வார் இல்லையா, ஸோ அவருக்கு தெரியும். அதை மக்களுக்கு வந்துட்டு அவர் வந்து போதிச்சார், இந்த மகாசக்தியை எப்படி தெரிஞ்சுக்கலான்றது. ஆனால் அன்னைக்கு இருந்த அந்த சயின்டிஸ்ட்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆள் எதை எதையோ சொல்லி கொடுக்குறான், நம்மளோட இது எங்கே இதுவாகிட போகுதுன்னு சொல்லிட்டு விஷத்தை அவர் கையாலேயே கொடுத்து அவரை வந்து கொன்னுட்டாங்க. இதுதான் வந்து இதோட நிலமை இதுதான். ஏன்னா இது நம்ம நாட்டில் கிடைத்த ஒரு இது நம்ம மக்களுக்கு வந்து கண்டிப்பாக இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா திருமூலர்லாம் யோசிச்சு பாருங்கள், 3000 வருஷம் வாழ்ந்திருக்காரு. அது எப்படின்னு தெரியுமா? யோசிச்சு பாருங்கள். திருமந்திரம் ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகத்தை வந்து நமக்காக அவர் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவங்களாம் எப்படி இருந்திருப்பாங்க? 1000 வருஷத்துக்கு முன்னாடி எந்த டாக்டர் இருந்தாங்க? நம்ம வயிற்றுல குழந்தை எப்படி இருக்குது, எந்த பொசிஷனில் இருக்குது, கருப்பை எப்படி இருக்குது, உடல் பாகங்கள் வந்துட்டு உள் உறுப்புகள் எப்படி இருக்குது எப்படி தெரியும்? ஸோ அந்த மூச்சு காற்று மூலமாக போய் கண்டுபிடிச்சி தான் அந்த உளியை வச்சு கல்லில் கொண்டு வந்து மக்களுக்கு காமிச்சாங்க. அப்போ அந்த மக்கள்கிட்ட அந்த ஆத்மசக்தி பார்க்கக்கூடிய தன்மை இல்லாமல் தான் இருந்திருக்கு. அப்போவுமே ஒரு சிலர் மட்டும்தான் இந்த ஆத்மசக்தியை பார்க்கறதுல வந்துட்டு ரொம்ப குறிப்பாகவும் இருந்திருக்காங்க. 6th century அந்த பீரியடில் பார்த்திங்கன்னா ரோமாபுரியில் வந்துட்டு ஜஸ்டினியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜா வந்து அப்போ வந்து ஆண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான இந்த மனோ தத்துவத்தை வந்துட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு அப்போவே அங்கே வந்து இருந்திருக்கு. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இது எல்லாமே வந்து அந்த முரணான ஒரு விஷயத்தையே சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க அந்த ஸ்கூலையே. யோசிச்சு பாருங்கள், இன்கேஸ் நம்மளோட கலை தான் அது, வெளிநாட்டில் இருந்திருக்கு. ஆனால் அதையும் வந்துட்டு அவங்க தடுத்துட்ருக்காங்க. இது ஏதோ ஒரு இடத்துல இருக்கும்போது, ஏன்னா நம்ம ஆளுங்க சொல்லி நம்ம கேட்டுக்காத அடுத்தவன் சொல்லி நம்ம கண்டிப்பாக கேட்டுப்போம். அப்படி இருந்தால் கூட இன்றைக்கி மக்கள் வந்துட்டு எவ்வளவோ மாறியிருப்பாங்க. இதே இது வந்துட்டு மெஸ்மர் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி நிபுணர் வந்துட்டு கொஞ்ச காலமாக வந்துட்டு அவரோட லைஃப்பில் வந்து நடந்தது அப்படின்னு சொன்னார். அவர் வந்து பார்த்திங்கன்னா வியன்னா நகரில் வந்துட்டு ஒரு டாக்டராக இருந்தார். 18th செஞ்சுரியில் வந்து இருந்தவர். இந்த மனுஷன் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெஸ்மர் அப்படின்றவர் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி அந்த காந்த சக்தி மனிதர்களுக்குள்ளே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி இதை வந்துட்டு அந்த யூஸ் பண்ணியே, இந்த மனோ தத்துவ முறையை யூஸ் பண்ணியே வந்துட்டு நிறைய நோயை வந்து சரி பண்ணியிருக்காரு. என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனுஷனை அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயத்தை பண்ணக்கூடிய மனுஷனை அந்த நாட்டை விட்டே துரத்திட்டாங்க. பாருங்கள், அதாவது இந்த அலோபதின்ற அந்த ஒரு விஷயம் உள்ளே கொண்டு வந்தாங்க. சயின்டிஃபிக்கலாக இதை கண்டுபிடிக்கிறேன் அதை கண்டுபிடி கொண்டு வந்து ரொம்ப அற்புதமான விஷயம் நமக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த விஷயங்களே வந்துட்டு தடுத்துட்டாங்க.
இது உள்ளார்ந்து இதை பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்றது புரியும் இல்லையா? விவேகானந்தாலாம் யோசிச்சு பாருங்கள், மிகப்பெரிய துறவி அவர். ஸோ அவரோட இதுவும் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ இது மாதிரியான நல்ல நல்ல துறவிகள், முனிவர்கள் எவ்வளவோ பேர் நம்ம நாட்டில் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு இது மாதிரியான விஷயத்தை யூஸ் பண்ணி தான் வந்துட்டு கொண்டு வந்தாங்க. இன்றளவுலேயும் நம்மளோட எல்லாரோட நாக்குலேயும் வந்துட்டு அவங்களோட பேரெல்லாம் உச்சரிக்கிறோம்னா காரணம் வந்துட்டு இது மாதிரியான விஷயங்களை அவங்க பண்ணாங்க. அதுதான் விஷயமே. இதை நம்ம யோசித்து நம்ம எப்படி பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையில் வந்துட்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட லைஃப்பை ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப ஒரு ஸ்மூத்தான ஒரு லைஃப்பும் கொண்டு வரோம் அப்படின்றத இனிமேற்பட்டு நம்ம வந்து பார்க்கலாம் friends. Thank you, thank you universe. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.